islam தான் உலகின் மிக வேகமாக வளரும் மார்க்கம். உலகின் மேற்கிலும் கிழக்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் islam தான் மூலை முடுக்கெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. படித்தவர்களும் படிக்காதவர்களும் அறிவியல் மேதைகளும் ஆராய்ச்சியாளர்களும் ஏன் மதங்களை பின்பற்றக்கூடிய மதகுருக்களும் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட மதங்களில் இருந்து வருகிறார்கள். நாமே ஹிலாரியன் ஹீகி, விளாடிமிர் ஊர்கிமோ, ஆப்ரஹாம் ரிச்மன் என்று பல பேரை பார்த்திருக்கின்றோம். அந்த வரிசையில் மேலும் மதங்களை படித்து ஆராயக்கூடிய மக்கள் இணைந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் சஹாதாவை ஏற்றுக்கொண்டதில் இருந்து 12 வேறு பாஸ்டர்களை இஸ்லாத்தை ஏற்க உதவியிருக்கிறேன்.
We have, since I've taken Shahada,
இன்னும் அதிகமானவர்கள் ஏற்கப் போகிறார்கள். ஏனைய எல்லா மதங்களிலும் இல்லாத அளவிற்கு ஏன் அதிகமான கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள்? இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன்னர் பாஸ்டர் ரோபர்ட் மோர்லண்ட் ஏன் இஸ்லாத்தை ஏற்றார் என்பதை பார்ப்போம். சகோதரர் ராபர்ட் மோர்லண்ட் ஒரு தசாப்தத்திற்கும் அதிகமாக கிறிஸ்தவத்தை மக்களுக்காக போதித்தவர். நியூயார்க்கில் இருக்கும் அவருடைய கிறிஸ்தவ சபையில்தான் அவர் பல வருடங்கள் போதித்தார். அந்த கிறிஸ்தவ சபையோ வேறு யாரோ ஒருவர் உருவாக்கியதல்ல. சகோதரர் ராபர்ட் தான் பல வருட கடின முயற்சியினால் அடிமட்டத்தில் இருந்து அந்த சபையை உருவாக்கினார். அந்த கிறிஸ்தவ சபைக்கு கீழே 8 தேவாலயங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தன. ஆரம்பத்தில் எல்லாமே சரியாக நடந்தது. சபையோ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டிருந்தது. மக்களும் அதிக அதிகமாக வர துவங்கிக் கொண்டிருந்தார்கள். பணமோ குவிந்து கொண்டிருந்தது. பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவருக்கு ஏற்கனவே இருந்த சந்தேகங்களும் கேள்விகளும் சிந்தனைகளுமான உள்ளுணர்வுகள் அவரோடு போராடி கொண்டிருந்தது. அவருக்கு சொல்லப்பட்ட பொய்களும் திணிக்கப்பட்ட கோட்பாடுகளும் அவரின் சிந்தனையை துளைத்து கொண்டே இருந்தது. எனவே தனக்கே சந்தேகமாக இருப்பவற்றை எப்படி இன்னொருவருக்கு கற்பித்துக் கொடுக்க முடியும்? எனவே அவர் தன்னுடைய ஆசிரியர்களிடம், தன்னுடைய பாதிரிகளிடம் அவர் கேள்விகளை தொடுத்தார். ஆனால் அவர்கள் கொடுத்த எந்த பதிலும் இவருக்கு திருப்தி அளிக்கவில்லை.
And for some reason, I just felt this is not
என்னமோ புரியவில்லை. நான் உணர்ந்தேன், இது சரியானதல்ல. நான் திருத்துவத்தை பற்றியும் ஏனைய மதங்களை பற்றியும் கேள்விகளை கேட்கத் தொடங்கினேன். என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு புரியவில்லை. நான் இறையியல் படித்த மாணவனாக இருந்தும் கூட எப்படி ஒரு போப்பாக, ஒரு தூதராக, ஒரு பிரச்சாரகனாக இருக்க வேண்டும் என்பவற்றை படித்தும் கூட இவைகளுக்கு எந்த பதிலும் என்னிடம் இருக்கவில்லை. மேலும் தேவாலயத்தை மூடிவிட்டேன். 8 இடங்களிலுமா? ஆமா, 8 இடங்களிலும் மூடிவிட்டேன்.
நிறுத்திவிட்டோம். அவர் தன்னுடைய சபையை மட்டும் மூடவில்லை, அவரால் உருவாக்கப்பட்ட 8 தேவாலயங்களையும் சேர்த்து மூடியிருக்கிறார். இதன் மூலம் அவரை தொடர்ந்தவர்களாக 12 பாஸ்டர்கள் இவரால் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவர்கள் ரோபர்ட்டினுடைய நண்பர்களும் சக ஊழியர்களும் தான். 12 பாஸ்டர்கள் இஸ்லாத்தை ஏற்பதென்பது சாதாரணமான ஒரு விடயமல்ல. கிறிஸ்தவ உலகத்திற்கே அதிர்ச்சியூட்டும் ஒரு மாபெரும் நிகழ்வாகும். அவர்கள் சத்தியத்தை தேடினார்கள், அதை அடைந்து கொண்டார்கள். அதற்கு உதவியாக சகோதரர் ராபர்ட் இருந்தார். இப்போ சகோதரர் ராபர்ட் மோர்லன் ராப் என்று அழைக்கப்படுகிறார். அவர் ஏதோ இலகுவாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் பயணித்த பாதையோ கரடு முரடாக இருந்தது. அவர் முதலில் கிறிஸ்தவத்தில் நம்பிக்கையை இழந்ததால் அதற்கான பதில்களை ஆராய ஆரம்பித்தார். அதன் மூலம் அவருக்கு கிடைத்த பதில்களோ அவரை கிறிஸ்தவத்தை விட்டு மேலும் தூரமாக்கியது. அவர் முதலில் இஸ்லாத்தை ஆராயாமல் ஏனைய மதங்களை ஆராய்ந்தார். சாத்தானிய வணக்கம், சிலை வணக்கம், பில்லி சூனியம் என்று எல்லாவற்றுக்குள்ளும் சென்றார். அவர் சத்தியத்தை தேட ஆரம்பித்ததிலிருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சத்தியத்தை விட்டு வெகு தூரம் விலகிக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் வூடு எனப்படக்கூடிய ஒரு சூனிய முறையை கற்றுத் தேர்ந்தார். அதில் ஒரு மதகுருவாகவும் மாறினார். அதிலும் செல்வம் குவிந்தது. அந்த நேரத்தில் அவரை பொறுத்தவரையில் அவர் சத்தியத்தையும் அடைந்து விட்டார், செல்வத்தையும் ஈட்டத் தொடங்கினார். ஆனால் அவருக்கு ஒரு மாபெரும் திருப்பம் காத்து கொண்டிருந்தது. நான் ஜின்னோடு வேலை செய்தேன். ஜின்னோடா வேலை செய்தீர்கள்? ஆமா. நீங்கள் ஜின்னோடு வேலை செய்யும் போது அது ஜின் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை என்னவென்று அழைத்தீர்கள்? ஜின்னை என்னவென்று அந்த நேரத்தில் நீங்கள் கூறினீர்கள்? ஜின்னை பொறுத்தவரையில் ஜின்கள் இரண்டு விதமாக அழைக்கப்பட்டது. ஒரு வகை குன்குன் அல்லது இறந்த ஆத்மாக்கள் என்று அழைக்கப்பட்டது. நான் ஒரு கொடூரமான ஆத்மாவோடு தொடர்பில் இருந்தேன் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அவர் வூடு சூனியத்தை பயிற்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவருடைய மகளுக்கு கேன்சர் வந்தது. எனவே அவர் வூடுவில் கற்ற எல்லா வித்தைகளையும் வைத்து தன்னுடைய மகளை சுகமாக்க அரும் பாடுபட்டார்.
அந்த நேரத்தில் மகளுக்கு புற்றுநோய் குணமாகிவிட்டது என்று கருதினார். அந்த எண்ணமானது
அவரை இறை மறுப்பில் மேலும் ஆழமாகச் செல்ல வைத்தது. அவர் முழுமையாக இந்த வூடுவை நம்பி செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் திருப்பம் என்னவென்றால், அவருடைய மகளுக்கு பிறகு இவர் ஒரு கடுமையான நோயில் விழுந்தார். சக்தி வாய்ந்த வூடு சாமியார், ஏனைய மக்களுக்கு வந்த நோய்களை தீர்த்த இந்த வூடு சாமியாருக்கு அவருக்கு வந்த நோயை தீர்க்க முடியவில்லை. என்ன ஒரு முரண்பாடு! அவர் அவசர சிகிச்சை பிரிவில் படுத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு தெரிந்த எல்லா நுட்பமான வித்தைகளையும் செய்தார். எதுவும் பயனளிக்கவில்லை. வைத்தியர்களோ அவருக்கு 2 வாரங்கள் காலக்கெடு விதித்தார்கள். எனவே அவருக்கு 2 வாரங்களே இருந்தது. எனவே அந்த படுக்கையில் இருந்த அவர் டிக்டாக்கை பார்த்து கொண்டிருந்தார். அதில் வந்த ஒரு வீடியோ, அதில் வந்த ஒரு முஸ்லிம் டிக்டாக்கர் தஹஜ்ஜுத் தொழுகையினுடைய பயன்களையும் முக்கியத்துவத்தையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்.
I remember watching.
2 TikTok செய்பவர்களை பார்த்தது ஞாபகம் இருக்கிறது. மாலிகி கிளிக்கும் அமினா ரோஷேவும். அமினா ரோஷே ஏதோ ஒரு தஹஜத் என்ற ஏதோ ஒன்றை பற்றி பேசினார். அதை என்னால் உச்சரிக்க கூட முடியவில்லை.
So <laughs> Tahajjud.
ஆமா, தஹஜுத், அது இரவு நேர வணக்கங்கள். ஆமா, இரவு நேர வணக்கம். எல்லா வழிகளிலும் முயன்று தோல்வியுற்ற அவருக்கு இந்த தஹஜத்தையும் செய்து பார்ப்போமே, என்னதான் நடக்கப் போகிறது என்று முடிவு செய்தார். 3 நாட்களுக்கு தொடர்ச்சியாக தஹஜுத் தொழுகையை தொழுது வந்தார். அவருடைய உடல் பழைய நிலைக்கு திரும்புவதை கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்கினார். சில காலத்திற்கு பிறகு அவர் வைத்தியசாலையை விட்டு நோயற்ற குணமடைந்தவராக வெளியே வந்தார். வழியில் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கும் போதே டிக்டாக்கில் லைவ் செய்து கொண்டிருந்த பிரபல முஸ்லிம் டிக்டாக்கரான மலிக்கி கிளிக்கிடம் பேசி சஹாதாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். உங்களுடைய போனை எடுத்து டிக்டாக்குக்கு போங்கள்.
Get your phone. Go to TikTok.
Maliki click டிக்டாக்கில் இருக்கிறார். மேலும் நான் என்னுடைய டிக்டாக் வரலாற்றிலேயே எந்த ஒரு நபருடைய டிக்டாக் லைவுக்கும் சென்று கேட்டது கிடையாது. நான் சொன்னேன், எனக்கு நீங்கள் சஹாதாவை சொல்லித்தர முடியுமா? அவர் எனக்கு சஹாதாவை சொல்லித் தந்தார். அது ஜூன் 26, 2023. அதை தொடர்ந்து வந்த காலத்தில் அவர் இஸ்லாத்தை ஆழமாக படிக்க ஆரம்பித்தார். islam தான் சத்தியமானது, அதுதான் இயேசு கிறிஸ்து அவர்களின் மார்க்கமும் என்பதை புரிந்து கொண்டார். சத்தியத்தை உணர்ந்த அவர் அந்த வெளிச்சத்தை தன்னுடைய நண்பர்களிடம், தன்னுடைய சகாக்களிடம், தன்னுடைய சக ஊழியர்களிடம் பகிர்ந்தார். அவர்களும் இதுதான் சத்தியம், நம்முடைய சந்தேகங்கள், நம்முடைய கேள்விகள், நம்முடைய சிந்தனைகளுக்கான பதில் இதுதான் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் பல பேர் ஏற்கவிருக்கிறார்கள் என்கிறார் சகோதரர் ராபர்ட். நான் 10 வருடங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சர்ச்சில் பாஸ்டராக இருந்தேன். ஆனால் அது என்னுள்ளே இருந்த கேள்விகளை, தூண்டலை, உள்ளுணர்வுகளை கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது வருவதை திருப்திப்படுத்தவில்லை. அதன் பிறகு நான் ஒரு நரிசா பிரீஸ்டாக மாறி சட்டிகளை திங்கள் வெள்ளி என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக வணங்கிக் கொண்டிருந்தேன். நான் எப்போது உண்மையான இறைவனை அடையப் போகிறேன்? அந்த சாமியார்களோ என் மகளுக்கு வந்த ஸ்டேஜ் 4 கேன்சரை குணப்படுத்துவதாக கூறி $1,00,000 வாங்கியிருந்தார்கள். ஆனால் அவரோ கடந்த மார்ச்சில் இறந்து போனார். நான் சொன்னேன், கடவுளே, நீ இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எனக்கு சட்டிகளை வணங்கி வெறுத்து போய்விட்டது. உண்மையை தேடி சலித்து போய்விட்டேன். உன்னை எனக்கு காட்டு. என் தலையில் ஒரு மாதிரி கிசுகிசுப்புகள். அல்லாஹ், எனக்கு இந்த சத்தங்கள் கேட்டது. islam. நான் சொன்னேன், islam கண்டிப்பானது, அவர்கள் கடுமையானவர்கள், பைத்தியங்கள், அவர்கள் கோமாளிகள், முரட்டுத்தனமானவர்கள், அவர்களுக்கு யாரையுமே பிடிக்காது. அதன் பிறகுதான் நான் மாலிகி கிளிக்கின் வீடியோக்களை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். நான் தற்கொலை செய்ய போன தினம்தான் இஸ்லாத்தை ஏற்றேன். இஸ்லாத்தில் பிறந்து விட்டோம் என்பதற்காக முஸ்லிம்களை இஸ்லாத்தை துச்சமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்கள் கையில் இருப்பது எதுவென்று கூட உங்களுக்கு தெரியவில்லை. சுபஹானல்லாஹ், இந்த மார்க்கம் எவ்வளவு அற்புதமானது. நாமும் கிறிஸ்தவ பாதிரியார்கள் பலர் இஸ்லாத்தை ஏற்பதை பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இது என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. பாஸ்டர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். பிறப்பின் அடிப்படையில் முஸ்லிம்களாக இருக்கும் முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ஒரு அருட்கொடையாகவே இந்த உலகுக்கு இறக்கியிருக்கிறான். நீங்கள் இன்னும் சிந்திக்கவில்லையா? ஏன் அதிகமான கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள்? ஏன் இந்த பாஸ்டர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? அவர்களை துளைத்துக் கொண்டிருந்த அந்த கேள்விகளும் சந்தேகங்களும் எது? உண்மையில் இறைத்தூதர் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் இறைத்தன்மையில் தனக்கும் பங்குண்டு என்று கூறியது கிடையாது. ஏன் மொத்த பைபிளிலுமே இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறியதாக, நான் தான் இறைவன், என்னையே வணங்குங்கள் என்று கூறியதாக தெளிவான ஒரு வசனம் கூட இல்லை. ஆனால் நூற்றுக்கணக்கான வசனங்கள் எல்லாமே பிதாதான், நான் எதுவுமே இல்லை என்றுதான் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் கூறினார்கள், என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார், என் பிதா எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். நான் தேவனுடைய ஆவியினாலேயே பிசாசுகளை துரத்துகிறேன். நான் என் சுயமாய் ஒன்றும் செய்வதில்லை. நான் கேட்கிறபடியே நியாயந்திருக்கிறேன். எனக்கு விருப்பமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பிய பிதாவுக்கு விருப்பமானதையே நான் தேடுகிறேன். உண்மையாகவே தனக்கு விருப்பமானவற்றை செய்யாமல் இறைவனுக்கு விருப்பமானவற்றை செய்யக்கூடியவர் தான் ஒரு முஸ்லீம். எனவே இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் ஒரு தெளிவான முஸ்லீமாக இருந்தார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்கள் ஏன் முஸ்லிம்களைப் போல முகம் குப்புற நிலத்திலே விழுந்து பிதாவை வணங்க வேண்டும்? இரவு முழுவதும் மலையின் மீது ஏறி அவர்கள் ஏன் பிதாவை வணங்க வேண்டும்? உண்மையான ஒரே கடவுள் நீதான் என்று ஏன் பிதாவை பார்த்து கூற வேண்டும்? ஒரே கடவுள் என்று ஏன் கூற வேண்டும்? ஏனென்றால் அவர்கள் சுஜூது செய்து வணங்கக்கூடிய ஒரு உண்மையான முஸ்லீமாக இருந்தார்கள். இவ்வளவு ஏன் பைபிள் இயேசு கிறிஸ்து அவர்களை ஒரு சாதாரண மனிதர் என்றே கூறுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்களோ ஒரு வசனத்தை எடுத்து வருவார்கள். இந்த வீடியோவுக்கு கீழும் கூட பதிவு செய்வார்கள், பாருங்கள். இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறினார்கள், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் யாரும் பிதாவினிடத்தில் வரான் என்றார்கள். உண்மையில் கிறிஸ்தவ வரலாற்றில் மிக தவறாக புரியப்பட்ட வசனங்களில் மாபெரும் தவறாக புரியப்பட்ட வசனம் இதுவாகத்தான் இருக்கும். இயேசு கிறிஸ்து அவர்களுக்கும் இறைத்தன்மையை வழங்க வேண்டும் என்று அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பாதிரியார்கள் தங்களுடைய திருத்துவத்தை எப்படியாவது பைபிளில் பதித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வசனத்தின் கருத்துக்களை மாற்றியமைத்தார்கள். இன்றும் அல் குர்ஆனின் வசனங்களை தவறாக எடுத்து மக்களிடத்திலே உரைப்பது போல. ஆனால் இதன் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தை அவதானியுங்கள். அது சொல்கிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருக்க தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணிய பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன்.
இந்த நேரத்தில் தோமா அவரை நோக்கி கேட்டார், ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறிவோமே, ஆனால் வழியை எப்படி நாங்கள் அறிவோம் என்றார். வழியை அறிய மாட்டோம் என்று கூறிய தோமாவுக்கு, நீங்கள் வழியை அறிய மாட்டீர்களா? நான் போகும் இடத்திற்கு இதுதான் வழி என்று கூறிய வசனம்தான் இது. இயேசு அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அவர்கள் கூறினார்கள், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் எவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றார்கள். எனவே எளிமையாக தோமா எப்படி இறைவனை அடைய வேண்டும் என்று கேட்க இயேசு அவர்கள் கூறினார்கள், என்னை பின்பற்றுங்கள், அவ்வளவுதான். ஆம், இது உண்மைதான். அந்தந்த இறைத்தூதர்களின் காலகட்டத்தில் அந்தந்த இறைத்தூதர்கள் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருப்பார்கள். அந்த இறைத்தூதர்களை நம்பாமல், அந்த இறைத்தூதர்களை பின்பற்றாமல் இறைவனை, சொர்க்கத்தை அடைய முடியாது. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிறோம். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முகமது நபி அவர்கள் அவனின் தூதராவார்கள் என்கிறோம். இதே இயேசு காலத்தில் இருந்திருந்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரசூலுல்லாஹ் என்றிருப்போம். மோசஸ் காலத்தில் இருந்திருந்தால் மூசா ரசூலுல்லாஹ் என்றிருப்போம். எனவே அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த இறைத்தூதர்களை பின்பற்றாமல் இறைவனை, சொர்க்கத்தை அடைய முடியாது. பைபிள் கூறுவது உண்மைதான். ஆனால் கிறிஸ்தவர்கள் இதை தவறாக புரிந்துள்ளார்கள். மோசஸுடைய காலத்தில் மோசஸை பின்பற்ற வேண்டும், இயேசுவுடைய காலத்தில் இயேசுவை பின்பற்ற வேண்டும். இது முகமது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டம். எனவே அவர்களை பின்பற்றினால் மாத்திரமே தான் சொர்க்கத்தை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் அவர்கள்தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார்கள். உண்மை இப்படி தெளிவாக பைபிளில் இருக்க, ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் திருத்துவத்தை வலுக்கட்டாயமாக பைபிளில் புகுத்தினார்கள். இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்களுக்கும் இறைத்தன்மையை வழங்க வேண்டும் என்று அலறிக்கொண்டிருந்தார்கள். திருத்துவம் என்றால் பிதாவான இறைவனோடு சேர்த்து இயேசு கிறிஸ்து அவர்களையும் பரிசுத்த ஆவியையும் சேர்த்து வணங்குவதாகவும். ஆனால் உண்மை நிலை என்னவெனில், இந்த ட்ரினிட்டி திருத்துவம் என்ற வார்த்தை கூட பைபிளில் கிடையாது. எனவே இந்த கேள்விகளுக்கான சந்தேகங்களும் பதில்களும் சிந்தனைகளும் தான் பல கிறிஸ்தவர்களையும் பாதிரிகளையும் பாஸ்டர்களையும் இஸ்லாத்தை நோக்கி வரவழைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு உண்மையான கிறிஸ்தவருக்கு, பைபிளை படித்து ஆராயக்கூடிய ஒரு உண்மையான கிறிஸ்தவருக்கு இந்த சந்தேகங்கள் நிச்சயமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இதுவரை பைபிளை படிக்க ஆரம்பிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். இறைவன் ஒருவன்தான், அவன் மூவராக இருக்க முடியாது, மனிதனும் இறைவனாக முடியாது. இப்படிப்பட்ட கேள்விகள் தான் இந்த பாஸ்டர்களுக்கு எழுந்தது. அந்த கேள்விகளெல்லாம் அல் குர்ஆனின் வழியாக அவர்களுக்கு தீர்க்கப்பட்டது. நீங்களும் எப்படி இந்த அல் குர்ஆன் இந்த பாஸ்டர்களுக்கு எழுந்த சந்தேகங்களையும் கேள்விகளையும் சிந்தனைகளையும் தீர்த்தது என்பதை பற்றி அறிய வேண்டுமா? ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். இலவசமாக அல் குர்ஆனை தமிழில் பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய இந்த தாவா முயற்சிக்கு நீங்கள் சப்போர்ட் செய்ய விரும்பினால் பைமியோ கஃபியில் அல்லது இந்த யூடியூப் சேனலில் இணைவதன் மூலம் சப்போர்ட் செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.